அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது? ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என குழப்பமான மனநிலையில் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் தெளிவு பிறக்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் மிக வலுவாக கூடி வந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்றால் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் நுழைய போகிறார் மே 1ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி. ஆனால் வாக்கிய கணிதத்தின்படி மே 8ஆம் தேதியிலிருந்துதான் ரிஷபராசியில் வலுவாக அமரப்போகிறாருங்க. விரயஸ்தானமாகிய 12இல் அமரப்போகிறார். எனவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் லாபஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது சுக்கிரனும் அங்கு இணைந்து சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான புதனும் வித்யாக்காரருமாக புதனும் மே 7ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானமாகிய 11இல் நுழைகிறார். இப்படி பல கிரகநிலைகள் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது அனைத்து விதமான பணிகளிலும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்திற்கு மாறினாலும் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏனென்றால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவால் தோஷமோ பாதிப்போ நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. அவர் விரயஸ்தானத்திற்குள் சென்று சஞ்சரித்தாலும் கூட சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு வகையான சுப விரயங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல செய்திகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வருமானத்தில் எதிர்பாராத அளவிற்கு மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். அதைவிட ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் அல்லது கைவிட்டு விட முடியாமல் கூட குழப்பமான மனநிலையில் இருந்த ஒரு சூழ்நிலையில் அனைத்திலும் தெளிவு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. குரு பகவானுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடித்தளம் இடுகிறது. அனைத்து விதமான பணிகளிலும் சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட அதனால் மன நிம்மதியும் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் காரணமாக ஆதாயம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை 4, 6 மற்றும் 8 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சுகஸ்தானம் வலுவாக மாறுகிறது. அர்த்தாஷ்டகஸ்தான வலுவுள்ளதாக மாறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தித்திப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைந்து நிம்மதி கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதைவிட முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நிச்சயமாக உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் உச்சபட்ச லாபமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று 9இல் இருப்பது பல்வேறு வகையில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக மன நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. சூரியன் மற்றும் சனியின் அமைப்பு புதிய வாய்ப்புகள் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகின்றன. பல்வேறு விஷயங்கள் தள்ளி தள்ளி சென்ற நிலையில் குழப்பமான மனநிலையில் அணுகிய முறையில் மாற்றம் ஏற்பட்டு அனைத்தையும் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவது மட்டுமல்லாது சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திட்டமிட்டதை விட புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் புகழ்பெற்ற நடிகர் நடிகர்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் வெகுவளவில் கலைத்துறையில் குறைவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என இருந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு தெளிவான கண்ணோட்டத்துடன் அரசியல் சார்ந்த பணிகளை ஈடுபடும் போது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக கர்மஸ்தானமாகிய 10இல் சஞ்சரிக்கிறார். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது 4இல் வீற்றிருக்கிறாருங்க. நிழல் கிரகங்கள் தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்ததால் இனி கர்ம பாதிப்புகள் வெகுவளவில் ராகுவால் குறைவதற்கான யோகமும் அர்த்தாஷ்டக பாதிப்புகள் அதீதமாக கேதுவால் குறைவதற்கான வாய்ப்பும் உருவாகி இருக்கிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்து மிக வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். இந்த வாரத்தின் இறுதியிலிருந்து லாபஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதியான புதன் வருவது வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணியை மேற்கொள்ளாமல் அனைத்தையும் சிறப்பான முறையில் ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் போது அதன் தாக்கத்தை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கல்வியிலும் சிறந்த முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகமும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களும் வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மங்களக்காரகன் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் முற்றிலும் விலகுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகமும் புதிதாக பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைந்து கிடைக்கிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 30ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு 9, 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு வாரத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுதல், செயல்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றில் சற்று கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது புதிய தொழில் துவங்குதல், புதிய திட்டங்களை மேற்கொள்ளுதல் இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களையும் கணவன் மனைவிக்கிடையே மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் தவிர்த்தால் நிச்சயம் நல்ல பல சிரமங்கள் வராமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு அமைதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறும். எனவே பல மடங்கு வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.